மும்பை, ஜனவரி 3, 2025. மும்பையில் பயங்கரம். ரயில் முன் தள்ளி போலீஸ்காரர் கொலை, 2 பேர் வெறிச்செயல். மும்பையை அடுத்த நவி மும்பை ரபேல் ரயில் நிலையத்துக்கும் கன்சோலி ரயில் நிலையத்துக்கும் இடையே தண்டவாளத்தில் ஆண் ஒருவர் ரயிலில் அடிபட்டு பிணமாக கிடப்பதாக வாஷி ரயில்வே போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதன் பேரில் ரயில்வே போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். இதில் பிணமாக மீட்கப்பட்டவர் நவி மும்பை கன்சோலியை சேர்ந்த விஜய் ரமேஷ் சவான், வயது 42 என்பதும் போலீஸ்காரராக பணிபுரிந்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர் ரயில் முன் தள்ளி கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சி தகவல் வெளிவந்தது. அதாவது நேற்று முன்தினம் காலை 5:35 மணி அளவில் வெள்ளை சட்டை அணிந்திருந்த இரண்டு மர்ம நபர்கள் தண்டவாளத்தில் நடந்து சென்ற போலீஸ்காரர் விஜய் ரமேஷ் சவானை வழிமறித்து சரமாரியாக தாக்கி உள்ளனர். பின்னர் அவரை அந்த வழியாக வந்த ரயில் முன் தள்ளிவிட்டுள்ளனர். இதில் விஜய் ரமேஷ் சவான் ரயிலில் அடிபட்டு இறந்தது தெரிய வந்தது. கொலைக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. இது குறித்து ரயில்வே போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் இருவரையும் தேடி வருகிறார்கள். மும்பை, ஜனவரி 3, 2025. மும்பையில் பயங்கரம். ரயில் முன் தள்ளி போலீஸ்காரர் கொலை, 2 பேர் வெறிச்செயல்.